கோவையில் நடைபெற்ற 59ஆம் ஆண்டு பி.எஸ்.ஜி. கோப்பைக்கான ஆண்கள் அகில இந்திய கூடைப்பந்து போட்டியில் இந்தியன் வங்கி அணி வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றியது. கடந்த 58 ஆண்டுகளாக பி.எஸ்.ஜி. ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் ஆண்கள் அகில இந்திய அளவிலான கூடைப்பந்து போட்டிகள் கோவையில் நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு 59வது கூடைப்பந்து போட்டிகள் கடந்த ஆகஸ்ட் 23ஆம் தேதி துவங்கி இன்று ஆகஸ்ட் 27ஆம் தேதி வரை 5 நாட்கள் நடைபெற்றது. இப்போட்டிகள் பி.எஸ்.ஜி. இன்ஜினியரிங் கல்லூரி உள்விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. இந்த போட்டிகள் இந்திய கூடைப்பந்து கூட்டமைப்பின் அனுமதியுடனும் தமிழ்நாடு கூடைப்பந்து கழக குறியீட்டு எண்ணுடனும் நடைபெற்றது. இதில் இந்திய அளவில் புகழ்பெற்ற 8 ஆண்கள் அணி தேர்ந்தெடுக்கப்பட்டு 2 பகுதியாக பிரிக்கப்பட்டு முதல் 3 நாட்கள் சூழல் முறையிலும் பின்பு கடைசி 2 நாட்கள் நாக் அவுட் முறையிலும் நடைபெற்றது. இதில் ஏ பிரிவில் சென்னை இந்தியன் வங்கி அணி, பெங்களூரு பேங்க் ஆப் பரோடா அணி, புதுதில்லி இந்திய விமானப்படை அணி, கோவை இராஜலட்சுமி HC போன்ற அணிகளும், பி பிரிவில் புதுதில்லி இந்திய இராணுவ அணி, சென்னை இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி அணி, லோனாவாலா இந்திய கப்பல் படை அணி, கேரளா கேரளா மாநில மின்சார வாரிய அணிகள் உட்பட 8 அணிகள் கலந்து கொண்டன. இன்று மாலை 6:00 மணிக்கு நடைபெற்ற இறுதிப் போட்டியில் சென்னை இந்தியன் வங்கி அணியும் திருவனந்தபுரம் கேரளா மாநில மின்சார வாரிய அணியும் விளையாடின. இதில் இந்தியன் வங்கி அணி 68 முதல் 80 வரை என்ற புள்ளி கணக்கில் வெற்றி பெற்று கோப்பையை வென்றது. முன்னதாக மாலை 4:30 மணிக்கு நடைபெற்ற 3 மற்றும் 4ஆம் இடங்களுக்கான போட்டியில் சென்னை இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி அணியை எதிர்த்து லோனாவாலா இந்திய விமானப்படை அணி விளையாடியது. இதில் இந்திய விமானப்படை அணி 81 முதல் 73 வரை என்ற புள்ளி கணக்கில் வெற்றி பெற்றது. வெற்றி பெற்ற இந்தியன் வங்கி அணிக்கு முதல் பரிசாக ரூ. 1,000,000 மற்றும் பேசி சுழல் கோப்பையும், இரண்டாம் இடம் பெற்ற கேரளா மாநில மின்சார வாரிய அணிக்கு பரிசாக 75,000 ரூபாய் மற்றும் கோப்பையும், மூன்றாம் இடம் பெற்ற